ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நான் நான் வந்து கொண்டக்கடலை குருமா தான் செய்ய போகிறேன். அவசரத்துக்கு தேங்காய், தக்காளி, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா இதையெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். கடலையை வேக வச்சு வச்சுருக்காங்க. இதை அரைச்சிட்டு கொஞ்சம் கொண்டக்கடலையும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு அப்புறம் தனியாக எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வந்து நான் தட்டி போட்டிருக்கிறேன். ஏன்னா அரைக்கக்கூடாது, பச்சை வாசம் வரும். தட்டி போட்டு இதை நல்லா வேக வச்சுட்டு ஒரு தக்காளியும் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாவது புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அரைக்கிறதுக்கும் தக்காளி போட்டிருக்கேன், அதுக்கு வதக்கிறதுக்கும் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். அரைச்சதை ஊற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அப்படியே கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். உப்பும் போட்டுக்கோங்க. தண்ணி பாருங்க, இதுக்கு மாசு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் மல்லித்தூள். ஏன்னா பச்சை மிளகா வந்து காரமாக இல்லை, அவ்வளோவா காட்டம் இல்லை. அதனால் காரம் வந்து பார்த்து போடுங்க. அப்படியே தேவையான உப்பு போட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். அவசரத்துக்கு ஒரு சப்பாத்திக்கு ஒரு குழம்பு, அவ்வளோதான். கடலை நம்ம ஊற மட்டும் போட்டால் படபடன்னு ஈஸி மெத்தடில் செஞ்சு முடிச்சிட்டாங்க பாருங்கள். குருமா ரெடி. சப்பாத்தி இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட்டு டின்னரு. நான் இன்றைக்கி மத்தியானம் சமையல் செய்யலை, ஸ்கூலுக்கு போயிட்டேன் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு. அதனால் நைட்டுக்கு தான் சப்பாத்தி செஞ்சேன். காலைல செஞ்ச சாப்பாடு மத்தியானம் சாப்பிட்டாச்சு. ஓகே, நீங்களும் அவசரத்துக்கு இந்த மாதிரி மெத்தடில் ஒரு குருமா செஞ்சு சாப்பிடுங்க நைட்டுக்கு. இது சாப்பாட்டுக்கும் நல்லா தான் இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா வேறு குழம்பு இல்லைன்னா இதான் சாப்பிட்டாகணும். ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. சோம்புலாம் போட்டு தான் நல்லா வாசமாக இருந்துச்சு. பட்டை கிராம்புலாம் போட்டு அரைச்சா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், ரொம்ப வாசம் வரும். அதனால் எண்ணெயில் போட்டு வதக்குனா தான் நல்லாயிருக்கும். ஓகே, டாட்டா பாய். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒரு கடலை குருமா செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் பூரி செஞ்சு ரொம்ப நாளாச்சு. எண்ணெயில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பூரி செய்யவே மாட்டோம்.